வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான குறளினை சிந்திப்போம். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. குறள் எண் 2, கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். கற்றதுனால என்ன பயன்? தூய அறிவு வடிவான கடவுளை, கடவுளுக்கு ஒப்பான சான்றோரை நீங்கள் தொழவில்லை என்றால், அவர்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்றால், நீங்கள் படித்து கல்வி கற்று என்ன பயன் அப்படின்னு ஐயன் ஒரு அருமையான கேள்வியை கேட்கிறார். ஆகையினால் அனைவரும் சிந்திக்க வேண்டும். இதற்கு தொடர்பாக ஒரு கதை சொன்னால் உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புத்தருக்கு அவருடைய சீடர் கோயில் கட்டுவதற்காக ஏற்பாடுகளை செய்கிறார். அன்று அதற்குண்டான அடித்தளமெல்லாம் அமைத்துவிட்டு இரவு உறங்க சென்று விடுகிறார் அவருடைய சீடர். அவருடைய கனவில் புத்தர் தோன்றுகிறார். சீடரே, எனக்காக கோயில் கட்டுவதை தவிர்த்து விடுங்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். சீடர் ஐயா ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. நான் இப்பொழுது சுதந்திரமாக இருக்கிறேன். எனக்கு கோயில் கட்டி என்னை சிறைக்கு அனுப்பும் ஒரு கொடுமையான செயலை ஏன் செய்கிறாய் அப்படின்னு அவர் கேட்குறார். சீடருக்கு ஓரளவுக்கு உரைக்குது, என்னடா அது, நம்ம நம்முடைய கடவுளை குருவை சிறைக்குள் வைக்கிறோமா, கோயில் தானே கட்டுற நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. கடவுளிடத்திலே புத்தரிடத்திலே கேட்குறாரு, ஐயா திறந்த வெளியில் இருந்தால் பல இடையூறுகள் தொந்தரவுகள் வரலாம், பறவைகள் எச்சமிடலாம், பல உயிரினங்கள் உங்களுக்கு தொல்லை கொடுக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். அதனால தான் கோயில் கட்டுற ஒரு முடிவை எடுத்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். பரவாயில்ல, என்னால் சில உயிரினங்களுக்கு நன்மை கிடைக்குது என்றால் அதற்கும் நான் மகிழ்வேன் ஒழிய எனக்கு கோயில் கட்டும் எண்ணத்தை தவிர்த்து விடு. ஏனென்றால் என்னுடைய கொள்கையே ஆசையை தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆசையே அழிவுக்கு வழி அப்படிங்கிறது தான். அதனால் நீ இந்த கோயில் கட்டுற ஆசையை விட்டுவிடு அப்படின்னு அவர் சொன்னார். அதோட எனக்கு பொது வெளியில் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் ஒரு இடத்துல என்னுடைய சிலையை வை, அங்கே என்னுடைய கொள்கைகள், தத்துவங்கள், கோட்பாடுகள் அதையெல்லாம் எழுதி வை, அதுவே போதுமானதாக இருக்கும். அதை விடுத்து நீ கோயில் கட்ட ஆரம்பிப்பாய், அந்த கோயிலுக்கு உண்டான செலவுக்காக உண்டியல் வைக்க ஆரம்பிப்பாய், அப்புறமா அந்த ஊரில் இருக்கிற மக்களிடத்தில் வரி போட்டு வசூல் செய்வாய், ஒரு ஆடம்பரமான ஒரு விழாவை கொண்டாடுவாய். இதெல்லாம் தேவையில்லை. அவரவர் மனதில் நான் குடியிருக்குமாறு நீ ஏற்பாடு பண்ண. அதாவது குடியிருக்குமாறு என்றால் என்ன அர்த்தம்னா, என்னுடைய சிந்தனைகள் அவர்களுடைய எண்ணத்தில் உருவாக வேண்டும். அவருடைய இதயத்தில், நினைவுகளில், செயல்பாடுகளில் என்னுடைய சிந்தனைகள் இருக்க வேண்டும். அதற்கு என்ன வழி என்பதை நீ ஆராய்ந்து அதை செய்தால் சிறப்பாக இருக்கும், நானும் மகிழ்வேன் அப்படின்னு சொல்லி அவர் கனவுல சொல்லிட்டு மறைஞ்சார். ஆகையினால இந்த கதை மூலம், இந்த சிறைச்சாலை கதை மூலம் நாம் தெரிந்து கொள்வது, வீண் ஆடம்பரங்கள் தேவையில்லை அப்படிங்கிறது தான். நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளை உங்கள் இதய கோயில்களில் வைத்து நீங்கள் வணங்கினால் போதுமானது. அதன்படி நீங்கள் செயல்பட்டால் உங்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். எதற்கு வீணான ஆடம்பரம், அதனால் மற்றவர்களுக்கு இடையூறு, இதையெல்லாம் சிந்திக்க வேண்டும். அப்புறம் நாங்கள் பெரும்பான்மையான ஒரு மதத்துக்காரங்க, பெரும்பான்மையான சாதிக்காரங்க, இப்படியெல்லாம் பல சிக்கல்கள், சண்டைகள், சச்சரவுகளை ஏற்படுத்துமே ஒழிய அதனால் எந்த பயனும் இல்லை. நீங்கள் உங்கள் விருப்பமான கடவுளை உங்கள் இதயத்தில் வைத்து நீங்கள் செயல்பட்டால், நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டால் அது உங்களுக்கும் நன்மை, மற்றவர்களுக்கும் நன்மை. ஒரு அருமையான சமுதாயத்தை நாம் அமைக்க முடியும் அப்படிங்கிறதான் நாம் இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். என்ன குறள்? கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க, அதனால் பயன் இல்லை. எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ள வேண்டும். பகுத்தறிவு வளர வேண்டும். அப்படி வளர்ந்தால் நீங்கள் உங்களுடைய குருவே உங்களுக்கு சிறந்த வழிகாட்டியை, அது கடவுளாக இருக்கலாம் அல்லது குருவாக இருக்கலாம் அல்லது உங்கள் ஆசிரியராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களை மதித்து போற்ற வேண்டும். அப்போ உங்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இந்த அருமையான குறள் சிந்தனை, சிறைச்சாலை கதை உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும், சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.